ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு ரவா லட்டு ஈஸியாக எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நெய்யை வந்து நல்லா உருக்கிக்கணும். சூடானோடனே உருக ஆரம்பிச்சிடும். இப்போ முந்திரியும் பாதாமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கணும். உங்களுக்கு வந்து திராட்சை பிடிக்குன்னா அதையும் சேர்த்து வறுத்துக்குங்க. வறுபட்டுருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இது வந்து ரவை நான் வந்து வெயிலில் காய வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு மிஷினில் அரைச்சி வச்சுருக்கேன். நிறைய சேர்க்குறதுனால உங்களுக்கு கொஞ்சமாக செய்கிறதுனா மிக்சியிலே அரைச்சிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை எடுத்துக்கிறேன், ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். சர்க்கரை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அதே கப்பில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு நல்லா வேணுன்னா ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த வறுத்து வச்சுருக்க முந்திரி பாதாம்லாம் அந்த நெய்யோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இது அளவெல்லாம் இல்லை, நமக்கு பிடிக்க வர்ற அளவுக்கு சேர்த்துக்கணும். சூடாக இருக்கும், அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கணும். நல்லா அந்த மாதிரி எல்லா மாவையும் பிசறி விட்டுட்டு எடுத்து உருட்டணும். இந்த மாதிரி பிடிக்க வரணும். உருண்டையாக வந்துச்சுன்னா போதும் நெய், இல்லைன்னா பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நெய் வந்து உருக்கி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி முந்திரி பாதாமை உடச்சி போடும்போது அது சாப்பிடும்போது வாயில் நல்லா ஒரு கடிபடும், அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுக்கும்போது இந்த உருண்டை செஞ்சு வச்சோன்னா சீக்கிரமாக கெட்டு போகாது. பதினஞ்சு இருபது நாள் கூட அப்படியே இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நெய் வந்து சூடாக இருக்கும்போதே அப்படியே பிடிச்சிடணும், அப்போ தான் நல்லா பிடிக்க வரும். அதனால் நெய் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூட்லேயே பிடிச்சிடணும். எல்லா மாவையும் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். சூப்பரான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே ரெடி பண்ணிட்டோன்னா பத்தில் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது நம்ம சேனலில் வந்து பாசிப்பருப்பு உருண்டையும் இருக்குது, உங்களுக்கு வேணுன்னா போய் பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.